ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த விலாகு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் கணபதி பூஜை எப்படி பண்ணோம் கணேசன் அப்பாவுக்கு, அந்த வீடியோ தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நான் ஏதாவது வந்து தப்பாக இந்த சேனலில் ஏதாவது பண்ணியிருக்கேனா, இல்லை வீடியோவில் ஏதாவது வந்து இப்படி பண்ணியிருந்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ண பண்ண தான் நான் ஏதாவது சேஞ்சஸ் பண்ணிட்டு வீடியோ போட முடியும். ஏதாவது தப்பாக இருந்தாலும் எனக்கு சொல்லுங்கள். நான் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி வெறும் ஷார்ட்ஸ் வீடியோ மட்டும் தான் போட்டுட்ருந்தேன். அதிகமாக என்னை யாருக்கும் தெரியாது. நான் லாங் வீடியோ வந்து இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணி போட்டுட்ருக்கேன். உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்பவே தேவை. நான் வந்து வீடியோலாம் எடுத்து நல்லா தான் போட்டுட்ருக்கேன். ஆனால் வந்து எனக்கு எதுக்கு அந்த அளவுக்கு வந்து வியூஸ் போகல, எதனால் போகல என்னன்னு எனக்கு தெரியல. ஃபேஸ் காட்டி போடணும். கொஞ்சம் பேபிஸ் இருக்கிறதுனால, பேபி இருக்காங்கிறதுனால அடிக்கடி வந்து என்னால் வந்து அந்த அளவுக்கு இது பண்ண, ஒரு சைடு பேபி கத்திக்கிட்டே இருப்பாங்க. அவங்கள வச்சுட்டு வந்து கொஞ்சம் வீடியோ எடுக்கிறதுக்கு இதுவாக இருக்குது. அப்புறம் நான் பேசும்போது பார்த்திங்கன்னா குழந்தைங்க வந்து கத்துவாங்க. அந்த ஒரு விஷயத்துக்காக தான் வந்து நான் ஃபேஸ் காட்டி எந்த வீடியோவும் போடலை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து பூஜை வந்து கணபதி பூஜை பண்ணுறது பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக பண்ணணும். அதாவது நம்ம எந்த ஒரு பூஜை பண்ணாலும் நம்ம தீபம் அந்த பூஜை திங்ஸ் எல்லாம் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு பூஜை பண்ணும்போது நமக்கே ஒரு திருப்தியாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குழந்தைங்கள்லாம் சேர்ந்து நாங்கள் ஒரு காமனாக ஒரு பிளேஸில் வந்து கணபதி வச்சு பூஜை பண்ணணும். அதுக்கு வந்து தேவையான அளவுக்கு என்னோடய கான்ட்ரிபியூஷன் என்னவோ குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணேன். என்கிட்ட வந்து கேட்டாங்க, இதை பண்ணுங்க அதுங்க பண்ணுங்க, இதை ஹெல்ப் பண்ணுங்க ஆண்டின்ட்டு. என்னால் முடிஞ்சது அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணேன். எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா பூஜை வந்து கணபதி பூஜை வந்து மதியத்துக்கு மேலே தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஏன்னா மார்னிங் குழந்தைங்க வச்சிருந்த இடத்துல வந்து அவங்களுக்கு பிரசாதம் ரெடி பண்ணுறது, ரங்கோலி போடுறது, தேவையான ஹெல்ப்பெல்லாம் அவங்களுக்கு பண்ணிவிட்டு டைம் இல்லை வீட்டில் பூஜை பண்ணுறதுக்கு. அதனால் பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து ஒரு மதியத்துக்கு மேலே தான் பூஜை பண்ணேன். கீழே இருக்க குழந்தைங்களாம் வச்ச கணபதிக்கு வந்து என்னோடய பையன் தேஜஸ் தான் வந்து ஹோமெல்லாம் வந்து போட்டு சூப்பராக வந்து பூஜைலாம் பண்ணி முடித்தான். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. டெக்கரேஷன் பண்ணுறதெல்லாம் பார்த்திங்கன்னா என்னோடய ஹஸ்பண்ட் தான் வந்து எல்லாம் நீட்டாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. எல்லாருமே வந்து சேர்ந்து பிரசாதம் ரெடி பண்ணுறது இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்னோடய கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருந்தாங்க. எல்லாம் அவங்களும் வந்து பிரசாதம்லாம் ரெடி பண்ணிவிட்டு வந்து ஹெல்ப் பண்ணாங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. என்னையும் மதித்து எல்லோரும் வந்துட்டு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபைனலாக வந்து ஒரு 12:30 கிட்ட பூஜைலாம் முடிஞ்சிருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் நாங்கள் வந்து கணபதி வந்து வாங்கிட்டு வரவே இல்லை. அப்போ தான் போயிட்டு மதியம் வாங்கிட்டு வந்து ரொம்ப இன்ஸ்டண்ட்டாக ஏதாவது பிரசாதம் பண்ணிவிட்டு சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிக்கிட்டு இருந்தேன். இது பார்த்திங்கன்னா வந்து பூஜைக்கு வந்து நாங்கள் பண்ண பிரசாதம்லாம் வந்து சாமிக்கு வச்சுட்டு நீர் மாற்றிட்டு எல்லாருக்கும் வந்து பிரசாதமாக கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ரொம்ப சிறப்பாகவே போச்சு இந்த பூஜை பார்த்திங்கன்னா. அப்புறம் குழந்தைங்கள்லாம் ஆடல் பாடல் எல்லாமே சூப்பராக வந்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. குழந்தைங்களும் வந்து பிரசாதம்லாம் சாப்பிட்டு ஒரே டான்ஸு களமாக இருந்துச்சு. பையனும் தேஜஸும் பார்த்திங்கன்னா அவங்க கூட சேர்ந்து நல்லா ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக டான்ஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தான். தேஜ் பார்த்திங்கன்னா அன்றைக்கி இந்த காஸ்டியூம்ஸில் தான் இருந்தான். இது பார்த்திங்கன்னா குழந்தையில வாங்கின ட்ரெஸ்ஸு தான் அவனுக்கு. இப்போ கொஞ்சம் சின்னதாகிடுச்சு, இருந்தாலும் நிறைய ட்ரெஸ்ஸஸ் இருக்குது. பட் தேஜஸோட ட்ரெஸ்ஸஸ்லாம் யூஸ் பண்ணுறதுக்காகவே இன்னொருத்த பையன் பிறந்துட்டான் எனக்கு, த்ரிஷன்ட்டு. கொஞ்சம் அவனோட ட்ரெஸ்ஸஸ்ஸே நிறையா இருக்கிறதுனால த்ரிஷனும் யூஸ் பண்ணிக்கிறான் இப்போ அவனோட ட்ரெஸ்ஸஸ்ஸு. இப்போ பார்த்தீங்கன்னா பசங்கள்லாம் ஒரே வந்து கணபதி ஓம டான்ஸ், அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் டான்ஸஸ்லாம் ஓடிட்டு இருந்துச்சு. அதாவது குழந்தைங்களுக்கு வந்து என்னென்னா அவங்களுக்கு வந்து ஒரு பிள்ளையாரை வச்சு சூப்பராக வந்து பூஜை பண்ணணும்னு ஆசை. ஒரு வாரமாகவே குழந்தைங்கள்லாம் சேர்ந்து எங்களுக்கு வந்து எல்லோரும் வீட்லேயும் போயிட்டு காசு கலெக்ட் பண்ணுறது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா குழந்தைங்கள்லாம் வந்து காசு கலெக்ட் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு யாருமே வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணல. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் மினிட் வரைக்கும் ரொம்ப ஃபீலிங்லேயே இருந்துட்டு இருந்த குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா எப்படியோ வந்து டென்ட்டு அது இதெல்லாம் போட்டு ஒரே நைட்டில் நாங்கள் எல்லாம் முடிச்சிட்டோம். சரி அவங்களுக்காகவே சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எங்கள் வீட்டில் கூட அதிகமாக பூஜை பண்ணல. சரி ஓகே குழந்தைங்களுக்கு என்னவோ அது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிக்கிட்டு இருந்தோம். அது மாதிரி ரொம்ப சிறப்பாகவே நடந்துச்சு. நிறைய பேர் வந்து பக்கத்தில் இருக்க நெய்பர்ஸ் எல்லாமே வந்து பூஜை பண்ணிவிட்டு என்னென்ன சாமிக்கு பண்ணணுமோ எல்லாம் சாமிக்கு பண்ணிட்டு போயிருந்தாங்க. ஆக்சுவலி பார்த்திங்கன்னா நான் இந்த வீடியோ வந்து முன்னாடியே நான் வந்து அப்லோட் பண்ணிட்டேன். அப்புறம் வந்து ஒரு சில வந்து யூடியூப் வந்து நமக்கு வந்து பாலிசி இருக்குது. யூடியூப்போட பாலிசி எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எந்த ஒரு மியூசிக்கும் வந்து அப்லோட் பண்ணக்கூடாது. என்னோடது வந்து ஒரு சில ப்ராப்ளமில் இருக்கிறதுனால நான் வந்து அப்படியே வந்து மியூசிக்கெல்லாம் வந்து டெலீட் பண்ணிவிட்டு திரும்ப ரீ அப்லோட் பண்ணுறேன். இப்போ எனக்கு அதில் கிடச்ச வியூஸ் எல்லாமே போயிடுச்சு, எல்லாமே போயிடுச்சு. இப்போ வந்து நான் அந்த அதெல்லாம் மியூசிக் வந்து போடாமல் வந்து நார்மலாக வீடியோ அப்லோட் பண்ணணும். அதாவது வீடியோ ப்ளஸ் வாய்ஸ் மட்டும் தான் இருக்கணும். நம்ம எந்த ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக் எதுவுமே கொடுக்கக்கூடாது. ஸோ நான் அது மறந்து போய் அந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணிட்டேன். இப்போ தான் எந்த வாய்ஸ் எதுவுமே இல்லை, மியூசிக் எதுவுமே இல்லாமல் வாய்ஸ் ஓவர் கொடுத்து நான் போட்டுட்ருக்கேன்.
நிறைய பேர் பார்த்திங்கன்னா வந்து குழந்தைங்க தான் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு எந்த ஒரு இதுவுமே இல்லை, அவங்க கூட சேர்ந்து மிங்கிள் ஆகலை. லாஸ்ட்டு மினிட்டில் வந்து நல்லா பூஜைலாம் ஆகும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் பேர் வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டாங்க அந்த பூஜையில். நான் ஒன்று மட்டும் தான் சொல்லிப்பேன், அதாவது நம்ம என்ன சாமி கும்பிட்டாலும் சரி, என்ன தான் கடவுளை வேண்டிக்கிட்டாலும் சரி, நம்மளோட மனசு வந்து சுத்தமாக இருந்துச்சுன்னா போதும். யாருக்கும் எந்த தீங்கும் நினைக்காம உண்மையாக இருந்தாலே போதும், நம்மளோட வாழ்க்கை ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்தவங்களுக்கு வந்து பாவம் மனசில் ஒன்று வச்சுக்கிட்டு வெளியில் ஒன்று வஞ்சகமாக பண்ணுறது, பேசுகிறது, இந்த மாதிரி வந்து இல்லாமல் நல்ல ஒரு மனுஷனாக இருந்தாவே போதும், கடவுளோட பிளெஸ்ஸிங்ஸ் நமக்கு எல்லாமே கிடைக்கும். அப்புறம் ஈவினிங் பார்த்திங்கன்னா ஒரு 5 மணிக்கு பூஜைலாம் ஆரம்பித்து குழந்தைங்கள்லாம் வந்து ஆரத்தி எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஈவினிங் மாதிரி கடவுளை வந்து, அதாவது கணேசனை தூக்கிட்டு போயிட்டு ஆரத்திலாம் எடுத்து அவங்கள வந்து எப்படியோ சென்டாப் பண்ணியாச்சு. அதாவது கொண்டு போய் வந்து ஏரியில் கரைக்கிறதுக்காக எடுத்துகிட்டு போயாச்சு. ஈவினிங் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பிரசாதம்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. இது வந்து ஈவினிங் டைமில் எடுத்த கிளிப்பிங்ஸு. இப்போ சாமியை வந்து காடியில் எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே வந்து தண்ணியில் கரைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கணபதி அப்பாவுக்கு வந்து ஆரத்தியெல்லாம் எடுத்துகிட்டு திஷ்டியெல்லாம் கழிச்சிட்டு தான் வந்து தூக்கிட்டு போனாங்க. இது பார்த்திங்கன்னா வந்து நான் வந்து என்னோடய வீட்டில் வந்து பூஜை பண்ணது அதோட வீடியோ கிளிப்பிங்ஸு. எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா ஒரு 2 மணிக்கு மேலே தான் பூஜை பண்ணேன். சின்னதாக ஒரு கணேசன் அப்பா வாங்கிட்டு வந்து, அதாவது வந்து மசாலா வடை கொஞ்சோண்டு வந்து பருப்பு பாயசம் வச்சு பூஜையை சூப்பராக முடிச்சிட்டோம். எங்கள் வீட்டில் வச்சிருந்த பிள்ளையார் பார்த்திங்கன்னா நாங்கள் நெக்ஸ்ட்டு டேவே வந்து எடுத்துகிட்டு போய் தண்ணியில் விடலான்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போயிட்டுருந்தோம். ரொம்ப ஃபாஸ்ட்டு ஃபாஸ்ட்டாக வந்து நெய்வேத்தியம் பண்ணியிருந்தேன். இது பார்த்திங்கன்னா பாசி பருப்பு பாயசம். இதில் வந்து பார்த்திங்கன்னா வெல்லமும் வந்து தேங்காவும் வந்து துருவி போட்டுக்கிட்டு ஏலக்காய் அவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு பொரியல், ரசம், ரைஸ் வச்சுக்கிட்டு.
லன்ச் மெனு பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து மசாலா வடை வந்து பண்ணியிருந்தேன். கடலைப்பருப்பு வடை ப்ளஸ் பாயசம், இதை வச்சு வந்து பூஜை வந்து சிறப்பாக முடிஞ்சிருச்சு. கணபதி ஹோமம் எல்லாமே முடிஞ்சிச்சு. அன்றைக்கி டே உள்ளது ரொம்ப டயர்டாகவே இருந்துச்சு. ஒரு 2 நாளாக வந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணி பூஜை பாத்திரம்லாம் க்ளீன் பண்ணி இந்த மாதிரி பண்ணும்போது ரொம்ப டயர்டாகவே இருந்துச்சு. அதாவது வந்து கொழுக்கட்டை பண்ணியிருந்தேன். ஆனால் வந்து அதை கிளிப்பிங்ஸ் எடுக்க முடியல. மெயினாக பார்த்திங்கன்னா கடவுளுக்கு உகந்த ஃபுட்டு பார்த்திங்கன்னா கொழுக்கட்டை தான். இப்போ வந்து சாமிக்கு பிரசாதமாக வந்து தனியாக வந்து பிளேட்டில் எடுத்து பூஜைக்கு வந்து உள்ளே வந்து எடுத்து வச்சாச்சு. ஏதோ நம்மளால் முடிஞ்சது என்னவோ அதை தான் பண்ண முடியும். இந்த வருஷம் கொஞ்சம் குழந்தைய வச்சுட்டு கொஞ்சம் கஷ்டமாகவே இருந்துச்சு வேலை பார்க்குறதுக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் டே வந்து நீரில் கலக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போயிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம எப்போதும் நல்ல மனசோடு இருந்தால் எல்லாமே நல்லா நடக்கும்.